படிச்சுட்டேன். இங்கிலீஷ் தமிழ் கரெக்டா இருக்கிறனால படிச்சுட்டேன். அன்னைக்கு செங்கோட்டை எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதியிருந்தாங்க.
இதாவது பரவாயில்ல, சேலம் போற ரோட்ல கீழே கோட்டைன்னு ஒரு இருக்கும்.
நாம் இப்பொழுது எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்றால் சிவகங்கை சீமை வேலுநாச்சியாரா?
வேலுநாச்சியார்
வேலுநாச்சியார் வாழ்ந்த
மருது சகோதரர்கள்.
மருது சகோதரர்கள். அதுக்கப்புறம் வேற யார் இருக்காங்க?
அப்புறம்
அது ராமநாதபுரம் இல்லையா மருது சகோதரர்களா?
பக்கத்துல காளையார் கோயில், அப்புறம் பாளையக்காரங்க தானே.
ஓஹோ. இந்த பாளையத்துக்காரங்க இங்க இருந்து வெளியூருக்கெல்லாம் வியாபாரம் பண்ண போயிருப்பாங்கல்ல, அங்க ஊர்லயே போயிட்டு செட்டில் ஆனவங்க தான் எல்லா ஊர்லயும் பாளையம் பாளையம்லாம் இருக்கும். அந்த கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் எல்லாம் இருக்கும்ல,
இல்ல அதோட என்னன்னா அவங்க அந்தந்த ஏரியால வந்து அவங்க ஆ- ஆட்கள் சண்டை போடுறதுக்கான ஆட்கள் வந்து அவங்க இது பண்ணி அஹ் ஒரு அது மாதிரி அடியாள் மாதிரி இப்ப படம் சின்ன சின்ன படைய படையை தான் பாளையம்னு சொல்லுவாங்க.
டெரிட்டரி இருக்குமா?
ஸோ இவங்க ஒரு பாளையம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, அவ்வளவுதான்.
அண்ணா அவர்கள் ரைட்டு காட்டுறாரு.
இங்கிட்டு தான் போகணும். ஒரு லெஃப்ட் காட்ட வேண்டிய யாரு, ரைட்டு காட்டுறாரு. பட் நம்ம போறது வலது பக்கம் தான்.
ஏய், இது என்ன பிபிஎல் இங்க இருக்கா? பிஹெச் கேஸ் பிளான்ட் எதுவும் கேஸ் மாதிரி வச்சிருக்காங்களே, எதுக்கு?
எது
இங்க சிவகங்கை வந்துட்டோமா இல்லையா?
அவ்வளவு சொல்லுங்க.
இது
பஸ் ஸ்டாண்ட் போகணுமோ? ஐயோ, பஸ் ஸ்டாண்ட் போனா லெஃப்ட் போயிட்டு அரண்மனை வாசல் காட்டிக்கலாம். இப்படி போயிட்டு வரோம்.
சிவகங்கையை சுத்தி பார்க்க போறோம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல பாதி சிவங்க பார்த்துட்டு ஆல்ரெடி. அவ்வளவு
சிவகங்கை மாவட்டம். அடுத்து காளையார் கோயில், அருப்புக்கோட்டை. பிரியாணி ரெடியா? உங்க வீட்டுல என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இல்ல நான் சா சாப்பிட பிளான்
தெரியலையா?
அப்படி போயிருந்தா பிரச்சனை இல்லை.
சங்கிலி கருப்பண்ண சுவாமி திருக்கோயில்.
பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கிட்ட போன அந்த ஆஃபீஸ்ல இருந்து வண்டி வந்துகிட்டு இருக்கேன், பிக்கப் பண்ணிடுவேன். அதுக்கு நம்ம அப்படியே போய் இவனை காட்டிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு.
யமகா ஷோரூம். உண்மையிலே இதான் சிவகங்கை இல்லை நான் அவுட்டர்ல இருக்குமா?
இல்லடா, அந்த ஊர் அப்படிதான்டா இருக்கும்.
இது மன்னார்குடி மாதிரி இருக்காதா?
மன்னார்குடினா
மன்னார்குடி எப்படி இருக்கும் உனக்கு எப்படி சொல்றது? உம், Mannargudi is a busy town. ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ரெசிடென்ஷியல் டவுன், அவ்வளோதான்.
சூப்பராக இருக்கு. எல்லாம் வின்டேஜான பில்டிங்காக இருக்குல்ல, பழைய காலத்து பில்டிங்கு.
இது பெருமாள் கோயில். இங்கே தான் நான் நான் பார்க்குற கண்டக்டர் இருப்பாரு.
ஆ பில்டிங்லாம் சூப்பராக இருக்குடா, எல்லாம் வின்டேஜாக இருக்கு.
ம் அப்படியே தான் அந்த காலத்துல ரெசிடென்ஷியல்.
ஆ.
போதும் போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு டவுன் இருந்தாலே போதும் சிம்பிளா. டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஊரை க- கெடுத்து விட்டுறாங்க. கூட்டம் வந்துருது.
இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். இந்த மாதிரி மாடல் இருக்கும்.
ஆ, அந்த எஜுகேஷன், மெடிசின் மெடிசின் வேற என்ன, அவ்வளோதான். இது பேசிக் நீட்ஸு. ஃபேக்ட்ரி வேணாம். ஆனா பக்கத்துக்கு நீ மதுரைக்கு போய்க்கிங்க வேலை தேடி, இல்லை திருநெல்வேலிக்கு போய்க்கோங்க.
மதுரையிலே கிடையாதுல்ல ஃபேக்டரி. மதுரையில ப்ரொடக்ஷன்லாம் பெருசா கிடையாது.
அப்புறம் எங்க இங்க இருக்கு?
இங்க இப்ப இந்த இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்ல ப்ரொடக்ஷன்ஸ் கிடையாது. இங்க தண்ணியே வராது. இதுல என் கம்பெனி ஃபேக்டரிலாம் ஆரம்பிச்சாங்கன்னா என்னதுக்கு வராது?
வைகையிலேருந்து.
அது வைகை வந்து வருஷத்துக்கு ரெண்டு மாசம் மூணு மாசம் வரும், டீசெண்டா வரும்.
இந்த கார் அங்கேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணுது, டெம்பிள் சிட்டிலேருந்து. தொழிலதிபரா? யாரா அவன்? தற்கூரி. இப்படியும் போட்டு நான் பார்த்ததே கிடையாதுடா.
ஏய்
தொழிலதிபர் நாங்க
welcome to Sivaganga.
என்னடா சொல்லணும்? கார்ல அவனே எழுதி போட்டிருக்கான். ஐயோ, லைவ்ல வேற சொல்லிட்டேனே இதை. ஐயோ. சரி விடு.
அவர் பேரு ஜெயக்குமார்.
ரீச் அவன் ரீச் ஆயிட்டு இந்த வீடியோ வரதுக்குள்ள அவன் மாத்திருவான் அந்த பேரை. நோ என்ட்ரி ஏன்டா?
அங்கிட்டு நேரம் தான் போகணும், சுத்தி வரல. உனக்கு பஸ் ஸ்டாண்ட் காட்டுறதுக்காக வந்து, இல்லாட்டி அப்படியே போயிருக்கலாம். நம்ம சுத்தி நம்ம ஊரே சுத்திடாது தெரியுமா?
ஏய் எங்கடா இப்ப வந்து நேரா அப்படி போனேன், போயிட்டு ஒரு ஒரு முக்கோண வடிவுல திரும்பி வரோம்.
அப்படி போய் அப்படி போய் அவ்வளவுதான். இங்கதான் இந்த இடம் இருக்குல்ல, இந்த முக்க டேர்னிங் இருக்குல்ல, இங்கதான் வந்து பாம்பு பாம்பு இங்கதான் பாம்பு வச்சு சிவகங்கை நகராட்சி தலைவர் கொன்னாங்க.
ஆ. இது என்னடா சொல்ற?
ஆமா, பாம்பு இது ரிமோட் பாம்பு கார் கடியில போறது பெரிய கேஸ் ஆச்சு.
என்ன பெட்ரோல் பம்பா? ஏய் எந்த எந்த வருஷம்?
Welcome to Sivaganga. இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் நாகராஜன் நினைக்கிறேன். ஐக்கிய கேஸ்ல பெரிய தமிழ்நாடு முழுக்க கேஸ் பெரிய இதாச்சுல்ல.
என்னடா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸா இருக்கீங்களா?
கொடுமை என்னன்னா, இந்த பெட்ரோல் பங்க் கிட்ட வெடிச்சிச்சு அது.
ஆ.
பெட்ரோல் பங்கோட வெடிச்சு அந்த ஊரே கிடையாது இருக்கும். ஏன்னா பக்கத்துல இன்னொரு பெட்ரோல் பங்க் இருக்கும்.
அறிவு மாதிரியே இல்ல பாரு அவங்களுக்கு.
ஏட்டா பாம்பு வைக்கிறதுல
இல்ல அதான் அப்ப அப்படி அவனை கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது கொலை பண்றதே தப்புதான். அது ஒரு ஊரே அழிக்க ட்ரை பண்ணிருக்காங்க பாரு.
லெஃப்ட்ல போனா வந்து ஒரு ஹோட்டல் இருக்கும்.
ம். கோயில் இருக்குது, கோயில்
சிவகங்கையோட ஒன் ஆஃப் the நல்ல ஹோட்டல், பெரிய ஹோட்டல்.
மணி மகுடமே.
இதான் முக்கியமான தெப்பக்குளம். இங்க ஒரு கோயில் இருக்கும், அவ்வளவுதான்.
ஆ.
அதான் சிவகங்கையோட முக்கியமான கோயில். லெஃப்ட் திரும்பினா பஸ் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டு,
ஆ. இடது பக்கம் திரும்பினால் சிவகங்கை பேருந்து நிலையம்.
அரண்மனை வாசல் எல்லாமே அதுதான். இந்த வலதுல இருக்கிறது தான் அரண்மனை வாசல்.
அரண்மனை வாசலா? ஓ, இது என்ன வாசல்?
அதான் வாசல் மட்டும் இருக்குல்ல.
இதான் வேலுநாச்சியார் வீடா?
ஆஹா, வாசல்
உள்ள இடிச்சிட்டாங்களா வீட்டை?
அது சும்மா ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு வீ அந்த வீடுலாம் பழசு, பழைய பில்டிங் ஏதாவது இருந்திருக்கும். இப்ப இல்ல. இப்ப வந்து வெறும் இது மட்டும் ஏன்
அவங்க இது போர் பயிற்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அந்த இதுல.
பாளையங்கிறது அவ்வளவுதான்.
ஆ.
ட்ரெயின் பண்ற பண்ணி ஒரு கொஞ்சம் பேர் வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான்.
சிவகங்கை ஸ்டேஷன் இல்லையா? Railway station.
நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு லட்சம் பேர் ரெண்டு பேர் லட்சம் பேர்லாம் சண்டை போட மாட்டாங்க அந்த காலத்துல.
ஆ.
நாற்பது ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. அது ஹிஸ்டரி அவ்வளோ இது பண்ணி வச்சிருக்கணும்.
ராணி ரெங்கநாச்சியார் நினைவு பேருந்து நிலையம். இப்ப எல்லாம் சொல்லுவாங்கல்ல தவெக, பாத்தீங்களா ஆட்டைய போட்டீங்களா எங்கள்ட்ட இருந்து எங்க கொள்கை தலைவரை அப்படின்ட்டு.
ரங்கநாச்சியார் வேலுநாச்சியார் வேலுநாச்சியார் தானே அது.
ஆ?
ரெண்டு பேரும் ஒரே அவங்களோட பேரை ரங்கநாச்சியார் இல்லையே, வாய்ப்பு இல்லையே.
அப்படியா?
இல்லை, வேறவங்க. ஏதோ வரப்ப பாரு, அரண்மனை வாசல் தெரியுதா?
ஆ.
இது மாதிரி இருக்கு, லைட்டா மாஸ்க் மாதிரி இருக்கு.
இந்த சிலை இருக்குல்ல,
ஆ.
வேலுநாச்சியார்.
காரைக்குடி வீடு மாதிரி இருக்கு.
ம் ம், அந்த ஸ்டைல் தான். முடிஞ்சு, அவ்வளோதான்.
ரயில்வே ஸ்டேஷன் கூட்டு போல.
ரயில்வே ஸ்டேஷன் நானே போனதில்ல.
சரி வேண்டாம் விடு.
ட்ரெயினே நிற்காதீங்க.
அப்படியா?
மானாமதுரை தானே ஜங்ஷனு.
ஏன் மானாமதுரை பெரிய ஊரா?
மானா ஜங்ஷன்ரா, ஜங்ஷனா அந்த லொகேஷனுக்கு தானே இது பண்ணுவாங்க.
தெரியுது, புரியுது புரியுது. விழுப்புரம் மாதிரி அஞ்சாறு ட்ரெயின் மாறும் ஒரு இடத்துல.
ஆ,
விழுப்
அவங்களுக்கு அதுதானே முக்கியம். Road. Manamadurai one of the oldest junction தமிழ்நாட்டில்.
எங்க ஒரு திருவாரூர் இருந்தா
ம் அது அது மாதிரி தான். அந்த அந்த இதில் வந்து லொகேஷன் ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன்ல அதே மாதிரி தான் இதுவும் ஸ்ட்ராட்டஜிக்கல் லொகேஷன்.
இது இருக்குல்ல, அது பேர் என்ன, டீசல் இன்ஜின் பிளஸ் வந்து மீட்டர் காஜ் அப்போதைக்கு.
ம்.
நாம் வந்து சிவகங்கை சீமையின் தார் சாலைகளில் சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் சேதுபதி மன்னர்கள் முதல் வேலுநாச்சியார் வரை சென்ற பாதை இதுவாக கூட இருக்கலாம். ஒரு காலத்தில் இல்ல, நானூறு வருஷம் தானே?
நானூறுலாம் அதிகம். இரநூத்தம்பது இரநூறு இரநூறுலாம் இரநூத்தம்பது இல்லை, நூற்றம்பது டு இரநூறு அந்த ரேஞ்சு தான்.
இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி தான் விஜயநகர நாயக்கர்கள் இருந்தாங்கல்ல, சிவகங்கை நாயக்கர் நாயக்ஸ் இருந்தாங்க. அதாவது விஜயநகர பேரரசை வந்து விட்டுட்டு போன கவர்னர்ஸ் அவங்க. கிருஷ்ணதேவராயருக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு வீழ்ந்துரும்.
ஆ.
வீழ்ந்தோடனே அவங்க இங்க கவர்னர்ஸ் விட்டுருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இனிமே நாங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க.
ம். கிருஷ்ணதேவராயர் வந்து டம்மி பீஸ் மாதிரி கதை எழுதி இருப்பாங்க தெனாலியில மேக்சிமம்.
அது அஹ், அந்த கதையை பெருசாக்குறதுக்கு அவங்க அவர்கள் எழுதியிருப்பார்கள், அவர்களை அறிவாளியாக கா- அவர்களிலும் நியாயமானவர்கள் இருப்பதாக காட்ட.
ம். ஜெயான் சைக்கிள் ஹப்பு. ஹப்பு தானே அது?
ம்.
ஹஃப்.
அப்படிதான் நான் ஹஃப்னு எழுதிருக்கேன்.
சைக்கிள் வந்து ஒரு சைக்கிள் வந்து பெரிய சைக்கிள் இருக்கும்ல, நம்ம அப்பா சைக்கிள்லாம், அது ஏழாயிரம் ரூபாடா இப்போதைக்கு. இப்போ நேத்து தான் பார்க்க இது கவர்மெண்ட்ல சைக்கிள் கொடுத்துருக்காங்க, அந்த ப்ளூ கலர் சைக்கிள்.
அது சரியான வெயிட் இல்லை உனக்கு. ஆ,
அது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல எங்க அக்காவுக்கு கொடுத்தாங்க அந்த சைக்கிள், இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்கு. பதினொன்னுல.
இப்ப நம்ம சுத்தி வந்துடும் தெரியுமா? இப்போ போன இடத்துக்கே வந்துட்டோம் பாரு.
மாட்டிக்கிட்டோமா? வழி தெரியாம மாட்டிக்கிட்டோமா?
இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஊரு. சிவகங்கை டவுனா அவ்வளவுதான் அவனே. அது போக ரெசிடென்ஷியல் ஏரியா நிறைய இருக்கும், மக்கள் வாழ்றது.
ஆ.
மத்தபடி சிவகங்கைன்னு நீ ஊரை சொன்னா அது டவுன் சிட்டி.
நான் சிவகங்கை வந்து தஞ்சாவூர் மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். ஆ, தஞ்சாவூர் இப்ப டெவலப் ஆயிட்டு இருக்கு.
தஞ்சாவூர்ல பெருசு.
பழைய தஞ்சாவூர்னு வச்சுக்கலாம்.
பழைய தஞ்சாவூர் இருக்கும்ல, அந்த சைஸுக்கு இப்ப இருக்க டெவலப்டு சிவகங்கை இருக்கும், ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் சேர்த்து.
ஆ.
சின்ன
இல்ல தியேட்டர்லாம் எத்தனை தியேட்டர் இருக்கு?
ரவிபாலா ஒரு நா- மூணு இருக்கு.
சிவகங்கை மாவட்டத்தில் இ- இருக்கும் நமது டெல்டா சொந்தங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா, இது வந்து Enga Ooru Ttp அங்க லைவ் போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து இது அ,
டிஎன் சிக்ஸ்டி த்ரீ இதான் காரைக்குடி ஆர்டிஓ.
தெரியும் தெரியும். T N sixty three.
ஸ்ருதி ஃபிளெக்ஸ் வாசல்ல இருக்கோம் நம்ம.
முன்னாடி அங்கே தான் கொடுப்போம் படிக்க. அப்பா அது ரொம்ப ஸ்டார்டிங்காக ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் ஃபேமஸான கடையா?
சீக்கிரம் ஆரம்பிச்சுக்கிறேன்.
ஆ. அது பேர் தான் ஃபேமஸ். ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறானா அவன் தான் ஃபேமஸ். மதன் கௌரி எப்படி ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சா அதனால தான் அவன் ஃபேமஸ். இல்லைன்னா மதன் கௌரிக்கே இவ்வளோ ஃபாலோவர்ஸ் சவுத் இந்தியாவிலே.
விளம்பரத்தை வாய்ப்பு கிடைக்கும் போது கக்கி விட்டார்கள் ஜெயகாந்தன்.
இல்லடா, சவுத் இடிக்க போறாங்க பைக்ல. சவுத் இந்தியாவிலே மிகப்பெரிய யூடியூபர் அவன் இப்போதைக்கு எழுபது லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்கான்.
ஏழு மில்லியன். Theme song.
இதெல்லாம் வண்டி மாடு தானே. Done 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 done. கர்மா சமூக சங்கமா?
ஸ்கூல்
காந்தாராவா? இவ்வளவு சின்ன தேட்டர் ஹோட்டல். ஆனா பிரியாணி மட்டும் எல்லா ஊர்லயும் சொல்லி வச்ச மாதிரி நூத்தி முப்பது ரூபா ஆக்கிட்டாங்கடா.
ஜஸ்டின் ஸ்கூலு. இங்கே ஒரு மூணு ஸ்கூல் இருக்குது.
ஆ.
ராதா ஸ்கூலு, இது வந்து மூணு பெருசு ஓரளவு டீசெண்டான, அப்புறம் டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி, இப்போ சாம்பவிகான்னு ஒன்று வந்திருக்கு.
ஆ.
ஸோ மூணு டீசெண்டான ஸ்கூல் இருக்கு.
சாம்பவிகா, ஜஸ்டின், எல்லா convent
டுவெண்ட்டி ஃபஸ்ட் century, twenty first செஞ்சுரிங்கிறது சுதர்சன் நாச்சியா போன ஸ்கூலு.
சர்ச் இருக்கு இங்க.
ம் அது உனக்கு பிரிட்டிஷ் ஆக்குபேஷன் இருந்த ஏரியால, ஸோ சர்ச்சு எல்லாமே இருக்கும்.
ஆ.
சர்ச்சு, இந்த கான்வென்ட் ஸ்கூல்லாம் அதுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க பிரிட்டிஷ் ஆக்குபேஷன் ஸ்ட்ராங்காக இருந்த ஊர். அதனால
சிவகாமி முத்து காமாட்சி தோரண வாயில் தொண்ணூத்தாறு. சூப்பரான வருஷத்துல இது பண்ணிருக்காங்க. நைஸ். இது தொண்ணூத்தாறா?
இருந்துச்சு.
ச்சே, ஆ, பெரிய ஆள் நீங்களா? அண்ணனா நீங்களா?
எஸ்,
அத பொண்ணு டூ தௌசண்டா?
நைன்டி நைன்.
பரவாயில்ல, ஏதோ தப்பிச்சுக்கிட்டேன். என் காதல் லெஃப்ட் எடுக்கணுமா ரைட் எடுக்கணுமா?
லெஃப்ட் நம்ம நேரா வந்தோம்.
ஆ, புரியுது புரியுது. உள்ள வந்து ஊருக்குள்ள போய் அப்படியே வெளியே வரோம்.
ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சிட்டோம்.
சரி, சிவகங்கை எப்ப கூட்டு போவீங்க?
ஒரு ரவுண்ட் அடிச்சோம்ல, அதான் சிவகங்கை.
ஓகே நண்பர்களே, சிவகங்கையை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்த வாரம் எந்த ஊரை பார்க்கலான்ட்டு மறக்காம கருத்துரை பகுதிகளில் சொல்லுங்க.
இதான் மெடிக்கல் காலேஜ்.
சிவகங்கை மெடிக்கல் காலேஜா?
ஆமா,
ஒரே நிமிஷம்.
முன்னாள் நிதியமைச்சர்
ஆ?
நிதியமைச்சரோட முயற்சியால வந்த
ஓ, பாய்ஸ் சிதம்பரத்தினாலயா? என் ஃப்ரெண்ட் இங்க படிக்குது. நான் படிக்குது இல்ல, எம்டி பண்ணி முடிச்சிருச்சு ஆக்சுவலா.
டைமிங் சாங்ஸ் ஓடிட்டு இருக்கு.
நீ யாரு பூமி ஆக்சுவலா எய்ம்ஸ் வந்து மதுரைக்கு வர எய்ம்ஸ் இருக்குல்ல, அது வந்து திருவாரூருக்கு வர வைக்கிறது தான் பிளான். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுல சப்போஸ் கலைஞர் வந்து ஜெயிச்சிருந்தாரு, இல்ல அவர் பழைய மாதிரி ஆக்டிவா இருந்திருந்தாரு அப்படின்னா,
காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா
இல்ல இல்ல கலைஞர் ஜெயிச்சிருந்தாலுமே தான் பிஜேபிக்கும் இப்ப சண்டையே கிடையாதுடா. அந்த அவங்க சாகுற வரைக்கும் இங்க வந்துட்டு இப்ப நீ ஞாபகம் ஜெயலலிதா செத்ததுக்கு அப்புறம் மோடி வந்து பாத்துட்டு போவாரு.
அந்த ஆமா
இவங்க உடனே தமிழ் எழுதி எழுதி கொடுத்துட்டாங்க.
பேட்மேன் மாதிரி போறாரா? ரக்கெல்லாம் வருது.
மனசு கஷ்டமா இருக்கும் இந்த மாதிரி போறல பார்த்தா, அவ்வளவு பொருளை கட்டிக்கிட்டு.
அதெல்லாம் நீட்டா ஓட்டுவாங்க.
சிவகங்கையில இருந்து மானாமதுரை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். சிவகங்கை பெரிய ஊரா மானாமதுரை பெரிய ஊரா?
சிவகங்கை தான். ஆனா டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய ஊர் காரைக்குடி.
சிவகங்கை தான் டிஸ்ட்ரிக்டா? ஓ
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய ஊர் காரைக்குடி. இது கலெக்டரேட் இருக்கனால இது அப்படியே டிஸ்ட்ரிக்ட் கேபிட்டலா மாறுச்சு.
சிவகங்கையா?
ஆமா,
நான் காட்டுக்குள்ள ஒத்த
காரைக்குடி நல்லா பெரிய ஊர். தஞ்சாவூர் இப்போ கொஞ்சம் குட்டியா இருக்கும். இதோட சிவகங்கையோட பெருசு.
ஆனா காரைக்குடி எனக்கு சின்ன ஊரா தான்டா ஃபீல் ஆச்சு.
ஆஹ் காரைக்குடியோட சின்ன ஊர்.
எங்க ஊரை திருச்சிராப்பள்ளி பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சின்ன ஊர் தான். ஆனா நான் பேசக்கூடாது அதை. ஆனா நம்மளுக்கு தெரியும்ல ஒரு, ஆனா காரைக்குடி இருக்கு வெல்த்துக்கு
அதான் சொல்றேன், காரைக்குடியோட சிவகங்கை பெருசு.
அங்க காலேஜ் இருக்கு, அது ஒரு பிளஸ்.
அண்ணா அழகப்பா யூனிவர்சிட்டி.
ஆமா.
ஃப்ளூட் சும்மா செம்மையா இருப்பாங்க. இந்த இந்த பெல்ட் ஊரு பேரு சூப்பரா இருக்கும். சுந்தர நடப்பு, நத்த புறக்கி.
அதிகாரம்னு ஒரு ஊர் பேர் பார்த்தோமே, அதிகாரம், லஞ்சமேடு.
ஆமா,
லஞ்சமேடு கூட அங்க மணப்பாறை கிட்ட.
நத்த பொறக்கின்னு ஒரு ஊர் வரும். ஏன்னா இங்க வறட்சி வந்த ஏரியா. எலிக்கறி சாப்பிட்ட கதை இருக்கு, கிராமங்கள் இருக்குது. நத்த பொறக்கி சாப்பிட்ட ஊர் இருக்குது.
வேம்பங்குடி தெரியுமா நண்பர்களே?
ஓ டிட்டா
மேல வெள்ளஞ்சி, மேல வெள்ளஞ்சி,
இதான் கீழே கண்டனி,
கீழே கண்டனி.
மேல வெள்ளஞ்சி கீழே கண்டனி.
அதான் பம்பர் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவனுக்கு மட்டும் ஏன்டா பம்பர் வச்சு அதுல கொடியை போட்டுட்டு வர்றாங்க? அன்னைக்கு அங்க பாரு வரிசையா அப்ப டிஎம்கே காரன் எடு அரை மணி வராங்க போலயே, யாருன்னு தெரியல.
ஏடிஎம்கே அப்படியே மினிஸ்டர், முன்னாள் மினிஸ்டரா இருப்பாங்க.
ஆஹ் முன்னா இது யாருன்னு பாத்துருவோம். எடப்பாடி ஐயா வந்திருக்காரா?
வாய்ப்பு கம்மி.
பெரிய கருப்பணம்ல, பெரிய கருப்பணம்னா டிஎம்கே தானே?
இங்க எல்லாம் சகஜம்.
என்னடா லாஜிக்கா இல்ல.
பண்ணை
Pannai Marimuthu college of pharmacy. பைக்ல போனா சூப்பரா இருக்கும் அந்த ரூட்ல.
இப்ப நல்லா இருக்கும் வெயில்.
அதான் அதான் வெயில் அடிக்கிற பாரு இப்ப.
இந்த மூணு மாசம் செம்மையா இந்த ம- மழைக்காலம் மூணு மாசம் இல்ல, நாலஞ்சு மாசம் நல்லா இருக்கும். ஏ, ஜூலைல இருந்து டிசம்பர் திருப்பி ஜான் வந்துட்டாலே வெயில் வந்துடும்.
நம்ம அங்க வயலூர் போனோம்ல, வயலூர்ல இருந்து அப்படியே அந்த நாமக்கல் போற ரோடு ரோடு சின்னதா இருக்கும், சூப்பரா இருக்கும்டா.
ம்.
பெரிய கோட்டை.
ஹிந்தி எழுதிருக்காங்க பாத்தியா பெருசா?
ஏன்
எழுதி அப்படியே கேஷுவலா கொண்டு வருவாங்க.
அதான் பெரிய கோட்டையில எதுக்கு ஹிந்தில நேம் போர்டு?
இந்த இந்த ஊருக்கு எதுக்கு வரணும், அதான் விஷயம் இருக்கும். அவசியம் இல்ல. லைட் லைட்டா தான் கவனிக்காத இடத்துல தான் கொண்டு வரது.
இது டோல் டோல் போட்டிருக்காங்கல்ல, இது இருக்கா இல்ல இல்ல.
அதான் இதெல்லாம் கிடையாது. இது இங்க ரூட் பெரிய இம்பார்ட்டன்டான ரூட்லாம் கிடையாது.
அப்புறம் எதுக்கு சுந்தர நடப்பு? இல்ல இல்ல, இது இவனுங்க வச்சிருக்கானு கேட்டா ராமேஸ்வரம் ரூட் அப்படின்றாங்க.
ராமேஸ்வரம் ரூட் மானாமதுரை தான். அதுதான் ராமேஸ்வரம் ரூட். தஞ்சாவூர்ல இருந்து ராமேஸ்வரம் போறோம்னா வேணா இந்த ரூட்ல வரலாமே தவிர, பட் அவங்களுமே இப்ப அப்படி அங்கதான் ப்ரிஃபர் பண்றாங்க. மானாமதுரை தான்.
சுந்தர நடப்பு கிராமத்துல எதுக்கு வந்து ஹிந்தில போர்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த ஊருக்காரங்க தான் கேட்கணும்.
நான் இந்த ஊருக்காரன் தான் கேக்குறேன்.
இந்த ஊர் எம்எல்ஏ தான் கேட்கணும்.
Girls duty on duty.
Road, theatre, public transport, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஜாதியை பிரேக் பண்றது இன்டைரக்டா. ஆனா பஸ்ல உட்காந்தாங்கிறதுக்காக வெட்டுறாங்க. எங்க எங்க ஊருக்குள்ள பஸ்ஸே விடக்கூடாதுங்கிறானுங்க. செயின்ட் அன்னைஸ் கருணாலயா என்ன கேட்பாங்க, எப்பா இங்க இவரை பாத்தீங்களா, நம்ம டைரக்டர் யாரு முத்தையா பாத்தீங்களா, அவங்க எப்படி படம் எடுக்கிறாங்க, பாரஞ்சித்தை பாத்தீங்கன்னா எப்படி அந்த காலத்துல இருந்துச்சு, அந்த காலத்துல இருந்துச்சு, இப்ப இப்ப இல்லையா?
நான் சவுக்குமார் காடு சொன்னேன்ல, ஷூட்டிங்
உள்ள சவுக்கு சங்கர் வருவாராம்.
ஹீரோயினை ஓடும் போது வில்லன் துரத்துற சீன் அதிகமா இருக்கிற காடுகள்ல இது ஒண்ணு.
சவுக்கு இங்க இருக்கான் பக்கத்துல இங்க.
இல்ல இது வளரும், இது இது கட்டைக்காக வளர்க்குறது.
ஆஹ்
கவர்மெண்டே பிளான் பண்ணுது. செம்மண் இல்ல, நல்ல மண்.
அதான்டா, ஆஹ் இது காரைக்குடி தஞ்சாவூர்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கு. முரளி அதான்டா எனக்கு தெரிஞ்சு சென்ட்ர இது ராமேஸ்வரம் போற ரூட்டு அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்குறங்கிற பேர்ல வச்சிருக்கானுங்க. வாழ்க்கைய பாரு, அதுல அர்த்தம் நூறு.